வாழ்க வளமுடன்ங்க. மல்பெரி இலை டீ ஆன்லைனில் ரேட் செக் பண்ணிங்கன்னா கால் கிலோவே ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே விற்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த இலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் கொட்டி கிடக்குதுங்க. இன்றைக்கி தேர்ட்டி இயர்ஸை கிராஸ் பண்ணுற எல்லாருமே நார்மலாக சொல்கிற கம்ப்ளைண்ட் சுகர் ப்ராப்ளம் தாங்க. அந்த சுகர் ப்ராப்ளமை படிப்படியாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அட்டகாசமான டீ மேக் பண்ணலாம் இந்த மல்பெரி இலையில். இந்த மல்பெரி இலை நம்ம எப்படி நம்ம வீட்டிலேயே வளர்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, நர்சரியில் மல்பெரி பழச்செடி வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா போதுங்க. ஈவன் உங்களால் கீழே வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா மாடி தோட்டத்தில் கூட வைக்கலாம். நான் மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கேன் மல்பெரி பழச்செடி. அதில் ஃபாஸ்ட்டாக இதோட இலைகள் க்ரோ ஆக ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் பட்டுப்புளி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட்டுப்புழு ஃபாஸ்ட்டாக வளர்கிறதுக்காக இந்த மல்பெரி இலைகளை தாங்க உணவாக கொடுப்பாங்க. அதாவது நம்ம பட்டு சேலை நெய்யறது அந்த பட்டுப்புழுவுடைய இதில் இருந்து தான். அந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இலைங்க இந்த மல்பெரி இலை. ஈஸியாக வளர்த்துக்கலாம். நம்ம ஒரு டப்பாவில் மண் போட்டு வச்சோம்னா போதும், ஈஸியாக வளர்ந்துருங்க. ஈவன் அதில் பழங்களும் ஆறு மாதத்துக்கு மேலேயே வைக்க ஆரம்பிச்சிரும். நம்ம பழத்தையும் பயன்படுத்திக்கலாம், இலைகளையும் கட் பண்ணி டீக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். மல்பெரி இலையை நம்ம வந்து ஈஸியாக டீ மாதிரி பயன்படுத்திக்கலாங்க. கஷாயமாகவும் பயன்படுத்தலாம். நார்மலாக நம்ம வீட்டில் கீரைகளை எப்படி சமைப்போம் அந்த மாதிரியும் நம்ம இதை சமைச்சு பயன்படுத்திக்கலாங்க. துவையலாக பயன்படுத்தும் போது டேஸ்ட் நல்லாவே இருக்கும், கீரை மாதிரியே தான் இருக்கும், எந்த வித்தியாசமும் தெரியாது. இது சர்க்கரை நோயை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாதுங்க. இதில் நிறைய அயன் கண்டென்ட் எக்கச்சக்கமாக இருக்குங்க. நம்மளுடைய இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற இந்த மாதிரியான டீயை நம்ம ரெகுலராக குடிக்கும்போது பிளட் கவுண்ட்டு சூப்பராக இன்க்ரீஸ் ஆகிடுங்க. நம்ம உடம்புல பிளட்டு நல்லா இருந்தாவே எந்த நோயுமே நம்மளுக்கு வராது. இதில் கால்சியம் கண்டென்ட்டும் நிறையா இருக்குங்க. போன்ஸை சூப்பராக ஸ்ட்ரென்தன் பண்ணிடும். வயசான காலத்தில் பார்த்திங்கன்னா கோல் பிடிச்சி நடக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் நமக்கு வரவே வராது. ஈஸியாக நம்ம காசு கொடுக்காம நம்மளே வளர்த்து பயன்பெற முடிய இந்த மாதிரியான மல்பெரி செடிகளையெல்லாம் நம்ம வந்து வாங்கி வளர்த்தணுங்க. இப்போ மரத்தில் நிறைய மல்பெரி இலை வளர்ந்துருச்சுன்னா நீங்கள் அதை வெயில் காலத்தில் அதை பறித்து நிழலில் போட்டு உலர்த்தி எடுத்து டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் டெய்லி அதை டீ டீ லீவ்ஸ்க்கு பதிலாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. எல்லாரும் பயன்படுத்தி பயன்பெறும்.